வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எனவே பேசுவோம். உங்ககிட்ட இப்ப சொல்ல போறது big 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 breaking news. ஏன்னா கடந்த பத்து நாளா நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருந்திருக்கு. நம்ம யாரு ஏன் அதை கவனிக்கலன்னு தெரியல. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் குழந்தைகள் ஸ்கூல் டிராப் அவுட் பண்ணியிருக்காங்க. எல்கேஜி குழந்தையில இருந்து பிளஸ் டூ குழந்தை வரைக்கும் drop out drop out drop out. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் கல்வித்துறையே தடுமாறி நிக்குது. ஆனா எதுவும் அரசு பள்ளியில இருந்து இல்ல, எல்லாம் தனியார் பள்ளிகள்ல இருந்து விலகி வந்திருக்காங்க. ஏன் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கல்வித்துறையாகிய எங்களுக்கே பெரிய ஷாக்கா இருக்குது. இது தமிழ்நாட்டு மக்களோட ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பாதிக்கக்கூடியதா இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னு நம்ம யாருக்குமே தெரியல. கிட்டத்தட்ட வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசாங்கம் அங்க இருக்கிற பெற்றோர்களை போய் சந்திச்சு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க சொன்ன பதில் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. தமிழ்நாட்டுக்கே இது ரொம்ப புதுசு. எல்லா பேரண்ட்ஸும் ஒரு ஒருமித்த குரலில் ஒரே பதில தான் சொல்லியிருக்காங்க. அந்த பதில் இதோ உங்களுக்காக. சீமான் கேட்ட கேள்விதான் இத்தனைக்கும் காரணம். யாராவது ஒருத்த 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 பெரியார் சொன்னதை ஃபாலோ பண்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? இத்தனை பெரியார் இருக்கீங்களே, பெரியார் சொல்றதை ஃபாலோ பண்ண நீங்க தயாரா இருக்கீங்களா? இதை கேட்ட உடனேயும் நாம் தமிழர் தம்பிகள்லாம் அரண்டு போயிட்டாங்க. ஏன் தெரியுமா எல்லாம் அரண்டு போயிட்டாங்க? பெரியார் சொன்னதை கேட்காத பெரியாரிஸ்டுகளையே அண்ணன் இந்த அடி அடிக்கிறாரே, அப்போ அண்ணன் சொல்றதை கேட்காம போன நம்மள அண்ணன் என்ன அடி அடிப்பாரு? ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணி, மண்பானை செய்யறது அரசு பணி, செருப்பு தைக்கிறது அரசு பணி, துவைக்கிறது, மலம் அள்ளுறது, இது எல்லாமே அரசு பணி. இவ்வளவு அரசு பணி தர்றதுக்கு நான் தயாரா இருக்கும் போது உங்களை யாரா உங்க பசங்களை படிக்கிறதுக்கு அனுப்ப சொன்னது ஸ்கூலுக்கு அப்படின்னு அண்ணன் கேட்டு போட்டாருன்னா, உதாரணத்துக்கு ஒரு முடி திருத்தும் தொழிலாளி நாம் தமிழர்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சாதிதான் தொழில்னு சொல்ல வேண்டியதா போயிருச்சு. இப்ப நான் அந்த தொழிலை கவர்மெண்ட் ஜாபா மாத்திட்டேன்னா அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு யார் இருப்பா? ஊட்ட இத கேட்ட தம்பிங்க உடனே குடுகுடுன்னு ஓடி போய் பையனை டிராப் அவுட் பண்ணிட்டு வந்து தன்னோட விஸ்வகர்மா வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பனை ஏரிகள், சாரி தம்பி பனை ஏரிகள், தம்பி பானை செய்பவர்கள், தம்பி செருப்பு தைப்பவர்கள், தம்பி முடி திருத்துபவர்கள், தம்பி துவைப்பவர்கள், தம்பி நெசவு செய்பவர்கள், தம்பி விவசாயம் செய்பவர்கள், இப்படி அவங்க எல்லாரும் அவங்களோட பசங்களை டிராப் அவுட் பண்ணிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டாங்க. எஸ், இப்ப சொல்லுங்க, அண்ணன் சொன்னதை எந்த தம்பி கேட்காம போயிருப்பான்? ஏன்னா இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டுடைய முன்னேற்றத்துக்கும் தேவையான விஷயங்களை தானே அண்ணன் பேசிட்டு இருக்காரு. பால் பொருட்களின் சந்தை மதிப்பு மூன்று லட்சம் கோடி. மாடு மேய்க்கிறதுக்கு எந்த படிச்ச நாய் வேணும்? மாடு மேய்க்கிறதுக்கு என்ன ஏபிசிடி ஐயா வேணும், ஹோய் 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 போதும்ல. மூணு லட்சம் கோடிங்க எவ்வளவு பெரிய வருமானம். தம்பி யோசிச்சா பையனை குடுகுடுன்னு ஓடி போய் டிராப் அவுட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். அந்த ஒரு கதையை சொல்லுவாரு. அந்த கதையை கேட்டிருக்கீங்களா? இப்ப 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 உங்க உங்க புள்ள நானு நானு நான் ஆட்சி அமைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என் ஆட்சி என் ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கும்? எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பரந்த நிலப்பரப்புல வெறும் புல்லா போட்டிருப்பேன். அங்க வெறும் மாடுகளையா மேய விட்டுருவேன். அதை சுத்தியும் பெரிய ஃபென்சிங் போட்டுருவேன். வெளியே யாரும் போக முடியாது. அங்க இருக்கிற அத்தனை மூலையிலயும் ஆளை நிப்பாட்டி இருப்பேன். இவன் அந்த தொலைநோக்கில பாத்துக்கிட்டே இருப்பான். பார்த்தவன் என்னன்னு கத்துவான், இலைய அசினு கண்ணு போட்டுருச்சு வாஞ்சே அப்படின்னு கத்துவான். அது கேட்டவன் இலைய அசினு கண்ணு போட்டுச்சாமா வாஞ்சே அப்படின்னு இன்னொருத்த கத்துவான். இப்போ இவ்வளவு மாடு கண்ணு போட்டு பால் கறக்குது. இந்த பாலை கறக்கிறதுக்கு A B C D A I E one two three படிச்சவனா வேணும். இதை கேட்ட தம்பிங்கெல்லாம் என்ன பண்றாங்க, உடனே ஸ்கூலுக்கு போற அவன் பையனை புடிச்சு அப்பி உட்கார்றாங்க, வேலையப்படுறா ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கறக்கிற வேலை கவர்மெண்ட் வேலை, சாணி அள்ளுறது கவர்மெண்ட் வேலை, சாணியை உரமாக்குறது கவர்மெண்ட் வேலை. இதுக்கு படிக்க வேண்டியது இல்லை. இப்ப இந்த பால் இந்த பால் ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒரு கம்பெனிக்குள்ள வருது. இந்த பாலை கொண்டு போறதுக்கு வண்டி ஓட்டுவான்ல, அவனுக்கு படிப்பு வேணுமா, பிசிக்ஸ் வேணுமா, கெமிஸ்ட்ரி வேணுமா? எதுவும் தேவையில்லை. இப்போ அந்த பாலை எல்லாம் கொண்டு வந்து ஒரு கோல் கிணறுல ஊத்துவாங்க. அதை எவ்வளோ லிட்டர் மொத்தமா போகுது, ஒரு கிணறுல எவ்வளோ பிடிக்குது அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு படிச்சவன் போதும், அது டென்த்து படிச்சவன் போதும். இதே மாதிரி தான் விவசாயத்துக்கு, பனையேறிக்கு, ஆஹ் மண்பானை பண்றவங்களுக்கு, செருப்பு தைக்கிறவங்களுக்கு, முடி திருத்துபவர்களுக்கு, துவச்சி அலாசி எடுக்கிறவங்களுக்கு, இந்த விஸ்வகர்மாவைய கவர்மெண்ட் ஜாபா பண்ணால விளைச்சல் பயங்கரமா வந்துரும். இத்தனையும் கேட்ட தம்பிங்க ஆஹ் உட்கார்ந்துருப்பீங்க. அவங்களுக்கு தெரியல, ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே இளவை தாண்டா உந்த ஆத்த பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு. அந்த இளவை பண்ணிக்கிட்டு இருந்தவனுக்கு பேரு தான் சூத்திரன். அப்படி ஒரு குரூப்புக்கு அவன் அடிமையாவே இருந்தான். அப்படி சூத்திரனாவோ அடிமையாவோ இருக்காதடா அப்படி சொன்னதுக்கு தான் இல்லைங்க நாங்கெல்லாம் தமிழ் மொழி பேசுற தமிழர்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அப்பதான் ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து ஏழை சுயமரியாதையோட இருங்கடான்னு சொன்னாரு. இல்லைங்க நாங்க தமிழராகவே இருந்துட்டு போய்க்கிறோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருக்க ரெண்டு பேரும் ஐயா நான் சுயமரியாதையோட இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. வாடா வா உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. ஐயா நான் மண்ணாங்கட்டிங்க அப்படின்னு சொன்னாரு. மண்ணாங்கட்டியா? ஆஹா, இனி உன் பேரு ஐயாசாமி. ஐயாசாமி நானா? ஐயோ அவங்கள தாங்க நான் ஐயாசாமி ஐயாசாமின்னு கூப்பிடுவேன். அவங்க எப்படிங்க என்ன ஐயாசாமின்னு கூப்பிடுவாங்க? கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களா? கூப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தாங்கல்ல, அவங்களுக்கு பேருதான் திராவிடர். சுயமரியாதை தமிழருக்கு இன்னொரு பேரு திராவிடர். அப்ப சூத்திரனுக்கு இன்னொரு பேரு என்னன்னு கேக்குறீங்களா? தனியா எதுக்கு வச்சுட்டு அதான் தமிழர்கள் அவங்களே சொல்லிக்கிறாங்களே. அப்படி சுயமரியாதையோட திராவிடர்களா மாறின தமிழர்களை தான் திருப்பியும் இந்த லூசு வந்து மாடுமே சாணி அள்ளு பானை செய், முடி வெட்டு, துணி துவ, செருப்பு தேய் அப்படிங்கிறான். இப்போ சுயமரியாதையோட திராவிடரா மாறின ஐயா சாமிய திருப்பியும் மண்ணாங்கட்டியா மாத்துறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க தான் முடிவு பண்ணணும், திருப்பியும் மண்ணாங்கட்டியா மாற போறீங்களா இல்ல ஐயா சாமியாவே இருக்க போறீங்களான்னு. சிம்பிள். நான் பேசிட்டேன், நீங்களும் பேசுங்க, எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.